ஆ டேய் யா டேய் ஆ டேய் டேய்
டேய் ஆ ஏய்
டேய்
அப்படியே தூங்குறவங்க எந்திரிச்சுக்கங்க.
கொஞ்சம் வாலிங்க.
சின்ன குழந்தைங்க இருந்தா எடுத்து மடியில வச்சுக்கங்க. கருப்ப சாமி வருகின்ற நேரம், இலை குலுங்காத இந்த நேரத்திலே
டேய் ஆ டேய்
கொல்லிமலை எல்லை விட்டு மாசி பெரியண்ணன் காலடியில் இருந்து சின்ன கருப்ப சாமி செம்பட்டி மந்தையிலே வந்து விளையாடுகின்ற நேரம்
டேய் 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 ஆ டேய் டேய் ஆ எல்லாரும் தாய்மார்கள் சின்ன குழந்தையாக இருந்தாலும் தூங்கக்கூடாது.
வரண்டா. ஏ
தயவுசெய்து யாருமே தூங்கக்கூடாது. எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க. கருப்பசாமி வருகின்ற நேரத்தில் தூங்கிக்க கூடாது. தயவு செய்து தாய்மார்கள் அப்படியே தூங்கினாலும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க தயவு செய்து தூங்குறவங்களை எழுப்பி விடுங்க. தயவு செய்து யாரும் தூங்கக்கூடாது. இப்ப கருப்பசாமி வாழக்கூடிய சின்ன கருப்பசாமி
ஹலோ ஹலோ ஏய் பெற்றான் பிரமணத்தி பேரிட்டால் ஆரியன
பெரிட்டான் ஆரியலே
வளத்தாண்டா பைரவி தாண்டா வளத்தாண்டா பைரவி தாண்டா காப்புளிய கருப்பையா நீ பிறந்தாய் கீநாடு.
பகிர்வத்தாண்டான் நீ பிறந்தாய் கீநாடு.
வந்த துறையே வந்த துறையே வணங்கா முடியை இட்டரசு பட்டரசு கோட்டரசு கொம்புலி அரசு அரசு மகாமுனி. ஏ ஈட்டு இடையிலிட்டாய் ஈட்டு இடையிலிட்டாய் சின்ன கருப்பையா நீ இடவளரி தோளிலிட்டாய்
இடையிலிட்டான் அட பொல்லாத கருப்பசாமி இட்டு இடையிலிட்டான் இட்டு இடையிலிட்டான் இடவாடை தோளிலிட்டான்.
சேவ கறிக்குமல்லோ சேவ கறிக்குமல்லோ என் வளநாடு வலியம் வார கருப்பையா உனக்கு வலதுபுறம் சுங்கமிட்டு ஓடுதுவோ ஓடுதுவார் ஓடுவார்.
ஓடுதுவார். பட்டி சாலை வழியாக வெள்ளை குதிரை, விருமாண்டி பொன் குதிரை, என் குதிரை பவள நிறம், என் குதிரை பவள நிறம், குதிரை கால் பொன்னிறம்மா.
குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், கருப்பனுக்கு குதிரை கால் பொன்னிறமா.
வெள்ளி புடியருவா வெள்ளி புடியருவா கருப்பனுக்கு விளையாடும் வீச்சருவா.
வெள்ளி பிடியருவா அட வெள்ளி பிடியருவா வெள்ளி பிடியருவா கருப்பனுக்கு விளையாடும் வீச்சருவா.
முன்னூறு குட்டியிலே முன்னூறு குட்டியிலே கருப்பனுக்கு உச்சமில்லாத ஆட்டுக்கடாயை குடிக்கின்ற கருப்பன். முன்னூறு குட்டியிலே முன்னூறு குட்டியிலே கருப்பனுக்கு குட்டி காவியடா.
முன்னூறு குட்டியிலே குட்டியிலே முன்னூறு குட்டியிலே கருப்பனுக்கு முதல் குட்டி காவியடா.
சேது பதினாடு சேது பதினாடு சிவகங்கை நன்னாடு, நாளை பரவாத நாற்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு. ஓடுதுவார் உசிலம்பட்டி சாலை வழியாக வெள்ளை குதிரை, என் பெருமாண்டி பொன் குதிரை. கச்ச வரைஞ்சு கட்டி கச்ச வரைஞ்சு கட்டி கருப்பா கருங்கச்சை சுங்கமிட்டு
வழியாக வெள்ள குதிரையை என்ன குதிரை ஏறி வீச்சருவா கைபிடித்து வாரநடா வாரநடா கருப்பா வாரநடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பனுக்கு கிளம்பு சல்லனமா.
எடுத்து வைக்க கால்களுக்கு எடுத்து வைக்க கால்களுக்கு கருப்பனுக்கு எடுத்து குழம்பு சல்லிடம்மா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா தூக்கி வைக்கும் கால்களுக்கு பூ சல்லனமா.
கால்களுக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பனுக்கு துத்திய பூ சல்லிடம்மா.
கச்ச வரைஞ்சு கட்டி கச்ச வரைஞ்சு கட்டி கருப்பா கருங்கச்சை சுங்கமிட்டு
வரிஞ்சு கட்டி கருப்ப பச்சை வரிஞ்சு கட்டி கச்ச வரிஞ்சு கட்டி கருப்பனுக்கு கருங்கச்சை சுங்கமிட்டு.
அப்படியே தூங்குறவங்க கொஞ்சம் எந்திரிங்கம்மா, தூங்குறவங்க கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
நெத்திக்கிற மலையா நெத்திக்கிற மலையா நெத்திக்கு நிலமலையா இந்த கருப்பனுக்கு நேரம் ஒரு மப்பூசையா.
கருப்பனுக்கு
வடக்க விழுந்த சட, வடக்க விழுந்த சட, வடக்கே விழுந்த சட, இந்த கருப்பனுக்கு வட வடை தீவிரமா.
கருப்பனுக்கு வடநாடு கீழ்புறமா.
அடடா நெத்திக்கித்தா கருப்பனுக்கு நிலமலையா நிலமலையா ஒரு அடடா முப்பூசையா.
நம்மடையா நம்மடையா நிலமலையா. ஏய் ஏ கருப்பாடு ஏய் ஏய் நெத்திக்குத்தான் ஆடாடா நிலமலையா அடே நிலமலையா. ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய்
கருப்பனுக்கு
விழுந்த சடை விழுந்த சடை விழுந்த சடை
வெகு தூரமா வெகு தூரமா
வெகு தூரமாது.
அரிசி கட்டி அரிசி கட்டி கருப்பன் சுட்டா விட்டு
கட்ட
அரிசி கட்டி அரிசி கட்டி
வரிஞ்சு கட்டி கருகத்தையோ அடடா சுங்க விட்டு
மாறிகள்லாம் கருப்ப வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி வரது பூரா அடடா சுங்கா விட்டு
வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி அட வாரிடல்லே அடடா வரிஞ்சு கட்டி ஏ வரிஞ்சு கட்டி ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஏ.
ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ
நல்லா கருப்பா பரிசு கட்டி பரிசு கட்டி வந்து போறாங்க கருப்பா சுங்கப்பட்டு.
அஞ்சு கட்டு அஞ்சு கட்டு அட வாரி நல்ல அடடா பரிசு கட்டு அஞ்சு கட்டு அட வளர அடடா சுங்க கட்டு.
ஏ
ஏ
ஏ
ஏய்
கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா, அவாசத்தை கேட்கின்றது எதற்காக? ஏய், இந்த பூலோகத்திலே கருப்பா ஆடி வாடா, ஓடி வாடா, அலாசத்தம் கேட்கின்றது எதற்காக? எப்படி கருப்பன் கூப்பிடுற சத்தத்துக்கு ஓடி வருவான்? அப்படி கொஞ்சம் கால்வக்காரன். ஏய், அடடா வெள்ளி நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, விளையாடு கருப்பனுக்கு வீச்சாடுவா.
ஏய் விளையாடு அடடா தருவா. ஆ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ
அடா உருக்கு நல்ல அடடா புடி அருவா, புடி அருவா, அடா உருவாக கருப்பனுக்கு வீச்சருவா.
வெளியேறுவா வெளியேறுவா. அட உனக்கு நல்ல அடடா வெளியேறுவா வெளியேறுவா.
அருவா புடி அருவா,
ஆடோ அடடா விச்சருவா
அடடா அரக்க நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, அருவாக கருப்பனுக்கு வீச்சருவா.
வெளியேறுவா வெளியேறுவா. அட அரக்கு நல்ல அடடா வெளியேறுவா. ஏய்
அடா உருக்கு நல்ல கருப்பனுக்கு புடி அருவா, புடி அருவா, அருவாக கருப்பனுக்கு வீச்சருவா.
வெளியேறுவா. வெளியேறுவா. உனக்கு நல்ல அடடா வெளியேறுவா வெளியேறுவா.
புடி அருவா.
ஐயோ கருப்பனுக்கு விச்சருவா.
அடா சொல்லி நல்ல கருப்பனுக்கு அடிச்சருவா, அடிச்சருவா, சொல்லப்பி மாட்டா கருப்பனுக்கு வீச்சருவா.
அடிச்சருவா அடிச்சருவா. அட சொல்லி சொல்லி அடடா அடிச்சருவா. ஏய் கருப்பா ஏய் ஆ ஆ ஏ ஏ
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு கால்களுக்கு
கால்களுக்கு கால்களுக்கு
கால்களுக்கு கால்களுக்கு.
சொல்லிடமா.
ஏ ஏ உன் பிரச்சனை என்ன?
ஏய்
சட்டக்காரன் ஓ எல்லாம் இங்க இருக்குது. ஓய் புளிக்குத்தி ஐயனாரு, எப்ப நான் கூப்பிடுறேன்னு அப்பத்தானே வரணும். உட்காரு ஐயா, திண்ணூறு போட்டு கொடுக்க உட்காரட்டும், கீழே விழுந்துருவாங்க. அப்படியா? சரி இருக்கட்டும், உட்காரு உட்காரு உட்காருனா உட்காருனா. அது மட்டுமில்லை, இந்த கருப்பை எப்படி வருவா தெரியுமா?
எப்படி
கண்குள்ளா காட்சி. எப்படி எப்படி அதை எடுத்து வைக்க கால்களுக்கு, எடுத்து வைக்க கால்களுக்கு இந்த கருப்பனுக்கு எருக்களப்போ சல்லடமா.
எப்படி கிளம்பு சல்லிடமா
அதை குத்த வைக்க கால்களுக்கு, வைக்க கால்களுக்கு, குத்த வைக்க கால்களுக்கு இந்த கருப்பனுக்கு குறிஞ்சி போ சல்லடமா.
கால்களுக்கு
ஏ
கால்களுக்கு கருப்பனுக்கு எடுத்து எப்போ சல்லிடமா
நடந்து வரும் கால்களுக்கு, நடந்து வரும் கால்களுக்கு, நடந்து வரும் கால்களுக்கு இந்த கருப்பனுக்கு நார்த்தம்போ சல்லடமா.
சல்லிடமா
அடடா எடுத்து வைக்கும் கருப்பன் கால்களுக்கு கால்களுக்கு ஒரு கலப்பு அடடா சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு எடுத்து வைக்க அடடா கால்களுக்கு. ஆ ஏ ஏ ஏ
அப்படி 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 வாழ்ந்து வருகின்றேன். எப்படி தெரியுமா?
எப்படி
அடடா குத்த வைக்கும், அடடா கால்களுக்கு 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 குறிஞ்சி பூவா அடடா சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு குறிஞ்சி எப்போ அடடா சொல்லிடமா
கால்களுக்கு கால்களுக்கு அடடா நடந்து வரும், அடடா ஓடி வரும், அடடா கால்களுக்கு கால்களுக்கு அடடா உதிரி பூவு அடடா சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு அட தூக்கி வைக்க அடடா கால்களுக்கு. டேய் ஏய் ஏய் ஏய்
அப்படி வாழ்ந்து வருகின்றேன். அப்படி வாழ்ந்து வருகும் போது எங்க பிறந்தே, எங்க பிறந்தே, என் நாடு என்ன, நகரம் என்ன, இதை எடுத்து உரைக்கின்றேன்.
சரி சரி,
பிறந்த மலையாள தேசத்தில் பிறந்தேன், பிறந்தேன் மலையாள தேசத்தில். நான் மட்டுமல்ல, எனது அண்ணன் பெரிய கருப்பவன் நான் இருவரும் பிறந்தோம். அங்கே குறுக்கின்ற ஆவி காவியம் பத்தவில்லை, பத்தவில்லை. அதுக்காக அங்கே உள்ள வனத்திலே, அங்கே உள்ள வனத்திலே மான் வேட்டை, முயல் வேட்டை, கார வேட்டை, கடுமையான வேட்டைக்கு ஆடிக்கொண்டு ஏ வேட்டைகள் ஆடிக்கொண்டு அங்கிருந்து கொல்லிமலை ஓடி வந்தோம். கொல்லிமலையிலே வேட்டைகள் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது மாசி பெரியனோ அரியராட்சி அம்மாவிகள் பார்த்து இந்த வனத்திலே மான் வேட்டை, முயல் வேட்டை, பன்றி வேட்டை, பல வேட்டைகள் ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த வனத்தை அழித்து விடுவார்கள் தெரிகின்றேன் என்று அதற்காக எங்களை கண்டித்தார்கள். தம்பி சிறுவனை, எதற்காக இந்த வனத்திலே மான் வெட்ட, மயில் வெட்ட, முயல் வேட்டை ஆடிக்கொண்டிருக்கிறாய், வேண்டாம் விட்டு விடுவோம் சொல்லி கேட்டார்கள். சுவாமி, எங்களுக்கு பசி பட்டிருந்தா இருக்கின்றோம், எங்களுக்கு அன்னாரம் எதிருமில்லை, அதற்காக வேட்டைகள் ஆடிக்கொண்டிருக்கணும் சொன்னோம். அதற்காக அங்கு உள்ள வாட்சி பெரியனோ எங்களுக்கு முன்பதாக காவல் புரிய வேண்டும், இங்கே கொடுக்கின்ற ஆவி காவையும் தாங்கள் எடுத்துக் கொள்வோம் சொல்லி அடைக்கலம் கொடுத்தார்கள். அது மட்டுமில்லை, கொல்லிமலை வாழ்ந்து இருக்கின்றேன். என்ன நாடி வரும் மக்கள்கள் ஏவல், பிள்ளை, சூனம், காக்கு, கருப்பு, ஏவல், பிள்ளை போல வேலைகள் அத்தனை ஓடிக்கொண்டிருப்பேன். கட்டு கணக்கால சின்ன கருப்பு சாமியா நான் தான். என்னை கண்டா என்னை கண்டா காத்து கருப்பு பேய் பிசாசு ஏழு கராத்தாண்டி ஓடு. அது மட்டுமில்லை, எங்க அண்ணன் அழைக்க வேண்டும். ஒரு மூன்று மூன்று நாட்களாக மூன்று நாட்களாக கண்டிப்பு இல்லாதவள் என் கணவர் தோண்டி தோண்டி மாட்டேன் என்றால் அண்ணன் யாரும் தெரியவில்லை. அண்ணனா பெரிய கருப்பு அழைத்து இருவரும் செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? எப்படி அண்ணனா அழகமலை அண்ணா காடு விட்டு காடு விட்டு காடு விட்டு ஓடி வேண்டும் அண்ணா.
எப்படி? அழகர் மலை காட்டை விட்டு
காடு விட்டு
ஆடு
அண்ணா குதிரை ஏறி குதிரை ஏறி
குதிரை ஏறி, குதிரை ஏறி,
குதிரை ஏறி குதிரை ஏறி
கைப்படுத்து.
நல்லா அதாடா பெற்று நடையா பெற்று நடையா ஓடி வாடா
இப்பொழுது.
இது அண்ணர் எதிர்பார்க்கின்றேன், பார்க்கிற அண்ணர் அண்ணர் எதிர்பார்க்கின்றேன்.